அன்பான மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு பத்தாம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்திற்குண்டான கிரக அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கல்விக்கு புத்திக்கு காரகரான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கடகம் ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய பத்தாமிடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தொழிலதிபதியான குரு லாபாதிபதியான செவ்வாய் இருவரும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடு மாற்றம், தொழில் மாற்றம், நகரம் மாற்றம், நாடு மாற்றம் என அனைத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய யோகங்கள் உண்டு. இது உங்களுக்கு அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று எண்ணிக்கொண்டு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைத்து வெளிநாட்டு யோகங்கள் உடனே நிறைந்து கிடைக்கும். வெகு நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், நடக்கவே இல்லை, திடீரென்று விசா வந்தது, வெளிநாட்டிற்கு சென்றுவிட்டேன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய சொந்தபந்தங்கள் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் ஒரே இரவில் நீங்கள் பல அயல்நாடுகளில் இருக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மேலும் வெகுவருடங்களாக தாய்நாட்டிற்கு திரும்ப முடியாமல் வெளிநாட்டில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் தாய்நாட்டிற்கு திரும்பி தன்னுடைய குழந்தை வாழ்க்கை துணை உறவுகள் குடும்பம் அனைத்தையும் கண்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்தால் சந்தோஷமென்று நினைப்பவர்களுக்கு அந்த யோகங்கள் உண்டு.
மேலும் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உள்நாட்டிற்கு வந்தால் சந்தோஷமென்று நினைப்பவர்களுக்கும் யோகங்கள் உண்டு. ஆக இந்த ஆவணி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதிரியான இரண்டு விதமான வெளிநாட்டு விஷயங்களும் உங்களுக்கு சந்தோஷங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் அலுவலக மாற்றம் என்பது இருக்கும். ஏதோ ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீரென்று டிரான்ஸ்பர் செய்து வேறு அலுவலகத்திற்கு செல்வதற்கான யோகங்கள் உண்டு. இந்த மாதிரியான டிரான்ஸ்பர் வெளிநாட்டுக்காக கூட இருக்கலாம். இது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையும். ஆக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் கொடுக்கக்கூடிய மாற்றங்களாகவே அமையும். எனவே நீங்கள் மாற்றங்களை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவற்றை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. அரசுத்துறையில் இருப்பவர்களுக்கு தொலைதூரத்தில் பணி செய்து கொண்டு குடும்பத்தை பிரிந்து இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு குடும்பம் குழந்தை குட்டிகளை பார்க்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சொந்த ஊருக்கே டிரான்ஸ்பர் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். அந்த அளவிற்கு நிறைய நன்மைகள் இந்த ஆவணி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. சில பேர் இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றங்களை செய்யலாமா என்று யோசிப்பீர்கள். அது உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துவிட்டு அதற்கு ஏற்றாற்போல் மேற்கொள்வது சிறப்பு. மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரியன் சனி பார்வை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. சூரியனும் சனியும் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான பகை கிரகங்களின் பார்வையால் விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய மிதுனம் ராசியை பொறுத்தமட்டில் எட்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. இந்த சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பாக வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுடைய சொத்துக்களின் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கான சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும். நீண்ட காலங்களாக சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சொத்துக்களில் இதுவரையில் இருந்து வந்த வில்லங்கங்கள் பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சொத்துக்களின் அக்கம்பக்கத்திலிருப்பவர்களுடனிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எனவே இந்த காலகட்டத்தில் பாகப்பிரிவினை மற்றும் அதை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாகப்பிரிவினையின் போது அவர்கள் கொடுப்பதை கொடுக்கட்டும் என்று நீங்கள் இல்லாமல் அதில் முன்னின்று இதுதான் என்னுடைய பாகம் என்று சொல்லி உங்களுடைய பாகத்தை பெறக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நல்லிணக்கம் நல்லுறவு ஏற்பட்டு உங்களுடைய பெற்றோர்கள் சாதகமாக இருப்பார்கள். உங்களுடைய உடன்பிறந்தவர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உறவினர்கள் என அனைவரிடமும் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னிராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய மிதுனம் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை விட வரவுகள் அதிகரிக்கும். நிதி சார்ந்த பிரச்சினைகள் எதுவும் தலைதூக்காது. நீங்கள் எதை செய்தாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாழ்வு மனப்பான்மை விலகும். நம்மால் முடியாதா என்ற கேள்விக்கு இடமில்லாமல் என்னால் முடியுமென்ற உத்துவேகம் ஏற்படும். நமக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது என்ற எண்ணங்கள் மாறி நம்மால் முடியும் வெற்றி கிடைக்குமென்ற எண்ண ஓட்டங்கள் ஏற்படும். உங்களைப் பற்றி நீங்களே குறைத்து எடை போடக்கூடிய சிந்தனைகள் விலகும். அலுவலகத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பார்கள். உங்களுடைய உத்தியோகத்தில் சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைவதால் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் எளிதாக கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் நீங்கள் இழந்த வாய்ப்புகளை திரும்ப பெறலாம். அரசு ஊழியர்கள் கடந்த காலகட்டத்தில் பழி சுமத்தப்பட்டு தண்டனைக்கு உள்ளாகியிருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான பிரச்சனைகள் விலகி உங்களுடைய வேலையை நீங்கள் மீண்டும் பெறலாம். அதாவது தற்காலிக வேலை இழப்பிலிருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வேலை மறுபடியும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு தொந்தரவுகள் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு புதிய மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் அமைக்கப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமைவார்கள்.
உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் உங்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி, மனநிறைவு, சந்தோஷம் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆக இந்த செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டிலிருக்கக்கூடிய உயர்நிலையிலிருக்கக்கூடிய நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்புக்கான அழைப்புகள் உங்களை தேடி வரும். ஆக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் சிம்மம் ராசிக்குள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய வருமானங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு வளர்ச்சி பாதைகள் தென்படும். ஆக புதன் பகவானின் அமைப்பு காரணமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமான அருமையான பொற்காலமாக அமைகிறது. கடந்த காலங்களில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பட்டகஷ்டத்திற்கு மருந்து இடக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் அமைகிறது. ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி மாலையிலிருந்து ஆவணி மாதம் மூன்றாம் தேதி இரவு வரையில் என்பது மட்டுமில்லாமல் இந்த ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையில் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவதால் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொலைதூர பயணங்களை தள்ளிப்போடுதல் நல்லது. பரிகாரம்: கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணெய் சமர்ப்பணம் செய்து வணங்குங்கள். விநாயகர் சதுர்த்தியன்று விநாயக பெருமானை வணங்குங்கள்.